அமர்ந்திருக்கும் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும், தற்பொழுது இருக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் இருபால் ஆசிரியர்களுக்கும், இடமாறிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் முன்னாள் மாணவிகள் எல்லோருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த இடத்தில் எல்லோரையும் பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் கல்வியினுடைய சிறப்பு தன்மையை நாம் காண்கிறோம். மற்றும் மாணவிகள் எல்லோரும் இப்பள்ளியில் சிறப்பாக படிக்கிறார்கள். எதிர்காலத்தில் சிறந்தவர்களாக வருவார்கள். மற்றும் கல்வியிலும் நாம் அதிக நேரம் உழைத்தால்தான் ஒரு பெரிய ஒரு இலக்கை அடைய முடியும் என்று சொல்லி கூறிக்கொண்டு இவ்வாய்ப்புக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது மருதமுத்து ஐயாவை அழைக்க போகும்போது நான் ஒரு சின்னதாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். சார் வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு, நான் எடுத்தேன். அப்போ வந்து சொன்னேன், நான் கல்வி காலத்தில் படிக்கும்போது சின்ன பிள்ளையில இலக்கிய மன்ற போட்டியிலலாம் வந்துட்டு ஐயா பாட்டுலாம் சொல்லி தருவாங்க பிள்ளைங்களுக்கு. அப்படி கேட்கும்போது நான் கேட்ட உடனே மறுக்காம ஐயா பாட்டு பண்ணாங்க. பாட வைக்கலாமா ஐயா? ஐயா என்ன பாட்டு பாடுறீங்க? கடவுள் என்னும் முதலாளி. ஓகே.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி, விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் வன்மை அயல் நாட்டில். விவசாயி, விவசாயி.
எங்க எல்லாத்தையுமே நீங்க பாப்பான்னு தான் அழைப்பீங்க. அந்த பாப்பா பாட்டையும் பாடிடுங்க.
என்ன பாட்டு?
நல்ல பேர் வாங்க.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேர் வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் மேகம், அறிவூட்டும் தந்தை அருள் வழி காட்டும் செல்லும். அல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. நான் ஒரு ஸ்கூலில் வேலை செய்யும் போது சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு தமிழாசிரியர் என்னை கூப்பிட்டு இந்த பாட்டை பாடினார் ஆஃபீஸில். சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
அவரு மருதமுத்து சார் ஒரு பாட்டு பாடினாரு. அந்த பாட்டில் இருக்கக்கூடிய உண்மையான பொருள் உங்களுக்காக தான். என்ன வளம் இல்லை இந்த பள்ளிக்கூடத்தில், புரியுதா இல்லையா? எல்லா வளமும் இருக்கு. ஆற்றல் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க. எப்படி அந்த விவசாயி இந்த நிலத்தில் உள்ள வளத்தை பயன்படுத்தி தன்னுடைய வளத்தை பெருக்கிறாரோ, அதே போல இந்த பள்ளியில் உள்ள இந்த வசதிகளையும் பள்ளியில் உள்ள ஆற்றல் மிக்க உள்ள இந்த ஆசிரியர்களையும் பயன்படுத்தி நீங்கள் ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை அடைய வேண்டும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் இருக்கும்படி உங்களுடைய வாழ்க்கையானது அமைய வேண்டும். அதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். மற்றவர்கள் இடையில தூண்டுகோலாக தான் இருப்பாங்க. அதனால பயன்படுத்தணும். இப்போ இந்த பாட்டு பாடினது உங்களுக்காக தான். அதனால அதை பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.